ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சித்ரா பௌர்ணமிக்கு அழகர் ஆற்றுல இறங்குறாரு. அதனால் மதுரையே குலுங்குது. மதுரை மட்டுமா குலுங்குது, மதுரை மக்களோட மனசும் வயிறும் நிறைஞ்சு குலுங்குது. அழகர் வர்றதை ஒட்டி கே கே நகர் விசாலி ஸ்நாக்ஸில் புளியோதரை, சர்க்கரை பொங்கல், நீர்மோர் அதெல்லாம் விநியோகம் பண்ணினாங்க. பாருங்கள், மக்கள் எவ்வளவு ஆர்வமாக அதை வாங்கி சாப்பிட்றாங்கன்னு.
புளியோதரையின் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பாரு, புளியோதரையின் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பாரு, பூரி கிழங்கு பாரு, <laughs> இதுவே எனக்கு ஜோறு. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். <laughs>